karnataka மாநிலம் பெங்களூர். பெங்களூரில் நாய் மாமிசம் விற்பனையா? ஆய்வு முடிவில் முடிவுக்கு வந்த மாமிச பிரச்சனை. குறைந்த விலை மற்றும் நீண்ட வால் கொண்ட மாமிசம் என்பதால் எழுந்த சந்தேகம் அதிகாரிகள் ஆய்வில் ஆட்டு மாமிசம் என உறுதியானது. ராஜஸ்தான் மாநிலத்தில் வளர்க்கப்படும் நீண்ட வால் கொண்ட ஜெய்சல்மர் மார்வாரி வகை கொண்ட செம்மறி ஆடுகள் மாமிச விற்பனைக்கு இரயில் மூலம் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து karnataka மாநிலம் பெங்களூர் பகுதிக்கு மாமிசமாக பதப்படுத்தி பார்சல்களில் அதிக அளவில் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த மாமிசம் மிக குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்படுவதால் வழக்கமான மாமிச விற்பனையாளர்கள் பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் சந்தேகம் அடைந்த உள்ளூர் வியாபாரிகள் இன்று பெங்களூர் இரயில் நிலையம் வந்த மாமிச பர்களை சிறைப்பிடித்து போராட்டம் நடத்தினர். பின்னர் தகவல் அறிந்த காவல்துறையினர் மற்றும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து அந்த மாமிச மாதிரிகளை ஆய்வு அனுப்பி வைத்தனர். அப்போது ஆய்வில் இது சுத்தமான ஆட்டு மாமிசம்தான் என ஆய்வின் முடிவில் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் பெங்களூர் ரயில் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.